வார்டன் என்ன பண்ணுறீங்க வார்டன் அப்படின்ற மாதிரி ஒரு பீடி வாய் உள்ளே வந்து கத்திரி கிடக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கூட சேர்ந்து இந்த சுபிக்ஷா அப்படின்ற ஒருத்தவங்களும் வந்து கேடு கெட்டத்தனமாக இந்த ரூல்ஸையும் மனித எமோஷன்ஸையும் வந்து கனெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஒரு ஹியூமனிட்டி பேசிக்காக வந்து இல்லாத இவ்வளோ தற்குறிகள் இந்த வீட்டில் வந்து இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப மோசமாக இருக்குது அப்படிங்கிறது தான். கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, மொதல் 3 வாரம் பாரு பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு, டேய் பாரு விளையாண்டது கேம், இதே இது ஒரு ஆம்பளை விளையாண்டுருந்தா அப்படின்னா அசீமா வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க, அசீம் மாதிரி சூப்பராக விளாட்றாங்க, அசீம் மாதிரி பறக்க விட்றாங்க அப்படி இப்படின்றீங்க. ஒரு பொம்பளை ஒருத்தி வந்து கெத்தாக விளையாண்டான்னா அவளை வந்து பார்த்தீங்கன்னா அவள் வந்து வேஸ்ட்டு, அவள் வந்து வேலைக்கு ஆக மாட்டான் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. அந்த ஒரு பழக்கத்தை முதல்ல நம்ம விடணும், ஓகேவா? எல்லாரும் கேமை பாருங்கள். இந்த கேமில் மொதல் 3 வாரம் பார்வதி வார்த்தைகள் அப்படிங்கிறது கண்ட்ரோல் பண்ணுங்கிறது நம்ம சொல்லியிருந்தோம். பட் குரூப் is அதை எக்ஸ்போஸ் பண்ணுது. The way she handled Kani and group அப்படிங்கிறதெல்லாம் வந்து டாப் நாச் முதல் 3-4 வாரம். அதுக்கடுத்து ஒரு 3 வாரம் வந்து சரி இவங்க எல்லாம் ஓவராக பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு இது வரைக்குமே பார்வதி வந்து எந்த ஒரு மார்க்கிங்கும் வந்து பண்ணாமல் தான் இருந்தாங்க. பட் இப்போது லைட்டாக வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இந்த 3 வாரங்க அப்புறம் ஓவராக ட்ரிகர் பண்ணுறானுங்க. அதாவது எதுனாலும் குறை சொல்லலாங்க. இந்த கனியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுச்சு இந்த இவ்வளோ வாரம் அப்படிங்கிறது, சும்மா எஃப்ஜேக்கு முதுகு தேய்ச்சி விட்டுச்சு, சபரிக்கு வந்து தலையை மசாஜ் பண்ணி விட்டுச்சு, வேறு என்ன பண்ணுச்சு? அவங்க அக்கா சொன்னாங்கல்ல, தங்கச்சி அக்கா விஜயலட்சுமி தங்கச்சி, இந்த மாதிரி ஏன் இப்படி பண்ணுறீங்க நீங்கள், எங்கே அங்கேருந்து அக்கா தங்க நாங்கள் இருக்கோம் வெளியே, உங்களுக்கு தங்கச்சிங்களாம் உள்ளே எவனுமே கிடையாது அப்படின்ற மாதிரி செருப்பால் அடித்தா கூட இன்னும் இது திருந்தாமல் பார்வதி வெளியே தள்ளணும், பார்வதி வெளியே தள்ளணுன்ற மாதிரி தான் இந்த லூஸ் வந்து கேம் ஆடிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த பீடி வாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா திவ்யா என்ன பண்ணுறது இல்லை மேடம் சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா வந்து ஒரு லெட்டர் எடுத்து படிக்கிறாங்களாம். எல்லாம் பண்ணணும், வார்டன் எல்லாம் பண்ணணும், எல்லாம் பண்ண தான் செய்யணும், இல்லைன்னு சொல்லலை. ஒரு பேசிக் ஹியூமனிட்டி. இப்போ இதே இது பீடி வாய்க்கு வந்துருந்துச்சுன்னா என்ன பண்ணியிருப்பா, இந்நேரம் சமைச்சிருக்கவே மாட்டான். இதை வச்சு பெரிய பிரச்சனை பண்ணி வேற லெவலில் வந்து கொண்டு போயிருப்பா அப்படிங்கிறது தான். இவங்கெல்லாம் வந்து குழந்தை மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ஹை ஸ்கூல் அப்படிங்கிறதே எவனுக்குமே வந்து புரியலை அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட், சரியா? இது வந்து ரொம்ப ரொம்ப கேடுகட்டத்தனமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்வதியை இது பண்ண நல்லா இல்லை, அது நல்லா இல்லை, சர்க்கரையை வந்து எடுத்து வந்து போடுங்க, இது பண்ணுங்க, எங்க சமைக்கிறாங்க, காலைல எஃப்ஜேக்கும் அடிபட்டுருச்சு கையில், சாமான் கழுவுறாங்க. அப்படி இருந்தும் இதுங்கெல்லாம் வந்து உட்காந்து அதுங்களை வந்து வம்பிழுத்து கேம் தான் இது. ஆனாலும் கேடு கெட்டத்தனம் நைட்டெல்லாம் வந்து வம்பிழுக்கிறாங்க, காலையிலையும் வம்பிழுக்கிறாங்க. அவங்களுக்கு காலில் வந்து வெரிகோஸ் பெயின் வந்திருக்கு. அதில் கூட ஒரு ஹியூமனிட்டி பார்க்காம சரி வந்து சாப்பிட்டு சீக்கிரம் ஸ்கூலுக்கு போவோம் அப்படின்ற ஒரு அறிவும் வந்து இருக்க மாட்டேங்குது. யோசிச்சு பாருங்க, மணி 12 போகுதுங்க. இப்போது 12 மணிக்குள்ள வரைக்கும் யாருமே உள்ளே வந்து போகல ஸ்கூலுக்குள்ள. அந்த அளவுக்கு இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து போய் கிடக்கு. இதனால தான் மக்கள் பார்க்க மாட்றாங்க.
நான் வந்து எப்பயுமே நைட்டு தூங்க போகும்போது சொல்லிட்டு போவேன். நிறைய பேர் 24/7 பார்க்குறவங்க இருப்பாங்க. ஒரு 2-3 பேர் நான் சொல்லுவேன், சப்ஸ்கிரைபர் பார்த்து வைங்கம்மா, நாளை காலைல எந்திரிச்சு ஒரு 7 6 மணிக்கா 6:30க்கா எனக்கு என்னென்ன அனுப்பிடுங்க, நான் அதை பார்த்து பேசிடுறேன் அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த சீசனில் அந்த மாதிரி 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கவே இல்லை. 3 பேர் மட்டும் இல்லை, என்னுடைய நிறைய ஃபேவரட்டான சப்ஸ்கிரைபர்ஸ் யாருமே வந்து இந்த சீசன் பார்க்கல. அதனால தான் இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா புட்டுக்கிட்டு போகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதுலேயும் வந்து இவங்க இன்னும் அந்த ஃபாரு ஃபோக்கஸ்லேருந்து வெளியே வர மாட்டாங்க. எவ்வளோ கண்டென்ட் வந்து பண்ணலாம் அவங்க, சரியா? ஸோ பாரு ஃபோக்கஸ்லேயே வந்து இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா பாரு ஏதோ டென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். இதில் விக்ரம் வந்து வார்டனா இருந்தாலும் நான் விட மாட்டேன்ற மாதிரி பாட்டெலாம் பாடி அவர் அவர் ஸ்டைலில் ட்ரிகர் பண்ணுறாரு. That is okay. But இவங்க பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப சீப்பாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
பார்க்கணும். அசிங்கமா எங்களை ரெடி பண்ணி அனுப்புறதுதான் உங்க வேலை. கைய வந்து நீங்க அழுக்கப்பட்டுருச்சுன்னா உங்களுக்கு தெரியும்.
அதாவது அழுக்குப்பட்டு டையை நீ தோச்சி கட்டணும், எனக்கு டை கட்டி விடணும், ப்ரெஸ் பண்ணி விடணும் வாயில அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட சின்ன சின்ன விஷயங்கள் புரிந்து கொள்ளாமல், இதே இது வேறு எவ்வளவு வரட்டுமே, அடுத்த வாரம் டாஸ்க் மாற்றி பார்வதி வேறு ஏதாவது ஒரு ரோல் கொடுத்து இதை பண்ணிட்டான்னா ஐயோ வீடே வந்து பார்வதி தப்பாக பண்ணுறா, பார்வதி இப்படி பண்ணுறா அப்படி பண்ணுறாமாங்க. இதை ஒரு கேமாக யூஸ் பண்ணி எவ்வளோ பேர் டார்கெட் பண்ணலாம். இப்போ வியானெல்லாம் தனியாக I appreciate, என்னத்தையோ ஒரு கேம் தனியாக பண்ணிட்டு இருக்கு. எஃப்ஜே கூட விளாண்டுக்கிட்டு அப்படி பண்ணிக்கிட்டு லெட்டர் எழுதுவோம், நம்மளை வந்து பார்வதி இது பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு லெட்டர் எழுதிட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கு. இவங்க உட்காந்து சும்மாவே உட்காந்து இது வந்து பணி சரியில்லை, அது சரியில்லை, அதை மாற்றணும் இதை மாற்றணும் அப்படின்ற மாதிரி உட்காந்துக்கிட்டு டை கட்டி விடணும், இது பண்ணணும், சாப்பாடெல்லாம் தெளிவாக வந்து கரெக்டாக வைக்கணும், சக்கரை நீங்கள் தான் எடுத்துகிட்டு வரணும். ஏங்க சாப்பாடு எந்த ஸ்கூலில் வந்து வார்டன் வந்து சக்கரை வச்சுட்டு இருக்கான்? வார்டன் தான் வந்து அங்கே நிற்பானுங்க, எல்லாத்தையும் வந்து சர்வ் பண்ணுவானுங்க, அவ்வளோதான் தவிர நீ சக்கரை வேணா வார்டன் வந்து போட்டு விடுவானா? லூஸ் மாதிரி பண்ணி கேட்டால் அந்த ரூல்ஸ் படித்து சொல்லிட்டு இருக்காங்க.
பண்ண முடியாது, எடுத்துட்டு போங்க.
இந்த பாருங்க, இந்த பீடி வாங்கி
போய் குப்பையில போடுங்க.
அப்படின்னு எவ்வளோ கேவலம் இருக்குங்க. அதுவும் டையில் வந்து அழுக்குப்பட்டுட்டு டையை நீங்கள் துவச்சி தான் எனக்கு தரணும்னா இப்போ ஸ்கூல் டைம் ஆயிடுச்சு, இப்போ எப்படி துவச்சி தர முடியும்? அது காலையிலாச்சும் வந்து சொல்லணும். கொஞ்சம் கூட பேசிக்காக ஹியூமனிட்டி இல்லாமல் இந்த சீசனில், அதாவது பார்வதி வந்து பழைய பார்வதியாக ட்ரை பண்ணுறாங்க. இன்றைக்கி 2-3 இடத்துல வந்துட்டா இப்படி காட்டுறது, நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டா. இன்னும் கொஞ்சம் தான் ட்ரிகர் பண்ணி விட்டாங்கன்னா வந்துருவா. அப்புறம் வெளியே இருக்கிறவங்களாம் ஜாலியாயிரும். அப்பாடா கண்டென்ட் இல்லாமல் 2 வாரம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பைத்தியமே ஆகிட்டாங்க சில பேர்லாம். நேற்றெல்லாம் ரிவ்யூவில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சொன்னாங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் ரொம்ப புலம்புறாங்க ப்ரோ, எதுவுமே பண்ண மாட்டாங்க, எப்படி நடக்கும் உங்கள் வாட்டர்லாம் அடிச்சு அனுப்பிட்டீங்கல்ல, அப்புறம் எப்படி உங்களுக்கு கண்டென்ட் ஜென்ரேட் ஆகும் இந்த மூதைங்களை வச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த இன்னும் இவ ஒருத்தி தான் அடிச்சு விட்டு நீங்கள் அனுப்பிச்சு விட்டீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க முடியும். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். இப்போ நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ முதல் வந்து அன்அஃபிஷியலில் பார்த்துடலாம். அன்அஃபிஷியல் பொறுத்த வரைக்கும் பாரு பாரு ஓமை பாரு. ஆனால் நிஜமே பாவமாக இருக்குங்க அவங்கள பார்த்தா. இது சொன்னால் நம்மளை பிஆர்எம்பாங்க, சொல்லிட்டு போட்டோம், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. பட் நம்ம stand out for the right அப்படிங்கிறது எப்பயுமே நம்ம சொல்கிற விஷயம் தான். ஸோ அஃபிஷியல் வந்துருச்சு, மெயில் வந்துருச்சா? வந்துருச்சு. ஓகே, ஸோ முதல் அன்அஃபிஷியல் பார்த்துடலாம். விக்ரம் முதலிடத்தில், திவ்யா இரண்டாம் இடத்தில், பாரு மூன்றாம் இடத்தில், கமருதீன் நான்காம் இடத்தில். அதாவது 76,000 வாக்குகள் விக்ரம் வந்து ரொம்ப முன்னிலை. அடுத்து 57,000 தான் திவ்யா, 57,000 பார்வதி, செம டஃப் ஃபைட்டு. கமருதீன் 56,000, அவனும் செம டஃப் ஃபைட்டு. ஓகே, அமித் உள்ளே வந்துட்டார் 35,000. பிரஜின் கொஞ்சம் அப்படியே கீழே இறங்கிட்டார். ஏன்னா பிரின்சிபலாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம் பிடுங்கலை. பிரின்சிபலாக விளாட சொன்னால் அவன் ஸ்டூடெண்ட் போய் சொம்படிச்சிட்டு இருக்கான் அப்படின்றதுனால அவருக்கு இல்லை. அரோராவும் கொஞ்சம் இன்க்ரீஸ், லைட்டாக இன்க்ரீஸ் ஆகுறாங்க. அமித் வந்து சும்மா கிருட்டு கிருட்டு மேலே வந்துட்டார். எப்படி நேற்று பெர்ஃபார்மன்ஸ் தலைவர் அப்படி காத்தி ஒரு கற்று கத்துனாப்புல முடிஞ்சு போச்சு. சாண்ட்ரா கீழே போயிடுச்சு, பிரஜன் கீழே போயிடுச்சு, கனி கீழே போயிடுச்சு, ரம்யா கீழே போயிடுச்சு. வியானா வியானா இந்த வாரம் போவியானா, திக்கு திக்கு நெஞ்சு தில்லானா அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியானா வந்து போகிறாங்க அப்படிங்கிறது. சரி, இதில் விக்ரம் வழக்கம் போல் ஸ்டாண்ட் அவுட். விக்ரம் பாரு இங்கே ரெண்டு பேரில் யாராவது டைட்டில் வின்னர் கன்ஃபார்ம், அதுதான் அப்படி நோக்கி தான் போயிட்டு இருக்கு. சரியா? இரண்டாம் இடத்தில் திவ்யா. திவ்யாவும் வந்து பார்த்தீங்கன்னா அன்அஃபிஷியலில் பெரிய ஒன்றும் கிளிக்கலை, அதனால் ஏதோ ஒரு ஓட்டு போட்டிருக்கேன், என்னத்தையும் வந்து பேசிகிட்டு இருக்கல. அதனால் பாரு கேம் இன்னும் கொஞ்சம் இறங்கி ஆடணும், வேறு வழி இல்லை, இன்னும் உட்காந்துட்டு இருக்கிறது வேலை இல்லை. கமான் கமருதீன் ஸ்மூத்தாக போயிட்டு இருக்காப்புல, வேறு லெவல் பண்ணுறாப்புல. அமித் ஆட்சியில் ஆடுறாப்புல, சூப்பர். அரோரா கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க கேமு. சாண்ட்ரா மொத்தமாக போச்சு கேமு. பிரஜன் மொத்தமாக போச்சு கேமு. கனி போன வாரம் வரைக்கும் நல்லா கொஞ்சம் வந்துட்டு இருந்தாங்க. இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் போய் ஸ்டூடெண்ட் கிட்ட சேர்ந்து பாறை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான ஒரு விஷயம் பண்ணி ஓட்டே கிடையாது, கீழே தள்ளாடிட்டு இருக்காங்க கனி அப்படிங்கிறது தான். ரம்யா வருஷம் வருஷம் ரம்யா வந்து ஒருத்தி காப்பாத்திரா அப்படின்ற மாதிரி வியானா இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பலிகடா. ஓகேவா? இப்போ அன்அஃபிஷியல் முடிஞ்சிருச்சா, அஃபிஷியலில் வருவோம். அஃபிஷியல் பொறுத்த வரைக்கும் விக்ரம் நம்பர் 1 இடத்தில் இருக்கிறார், இரண்டாம் இடத்தில் பார்வதி இருக்கிறார், மூன்றாம் இடத்தில் கமருதீன், நான்காம் இடத்தில் திவ்யா, ஐந்தாம் இடத்தில் அமித் பார்காவ். ஸோ இதுதான் அஃபிஷியலுடைய 5 ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது தான். ஓகே, அன்அஃபிஷியல் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பெய்டு பாட்ஸ் வந்தால் திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போட்டுருவாங்க. இது வந்து வெளியே வந்து செக்கிங் வச்சிருக்காங்க தெரியுமா? தமிழ் லிஸ்ட்டில் வெளியே செக்கிங் வச்சிருக்காங்க பாருங்க. நீங்கள் உள்ளே போனால் ஓட்டு போட முடியாது. 8 + 8 பியா திவ்யா இருக்க வச்சது பாட்ஸு உள்ளே வராங்க. 8 + 8லாம் தெரியாது அவங்களுக்கு, ஐயோ சொல்லிட்டு ஓடிடுவாங்க. புரியுது அவங்களுக்கு? மக்கள் போட்டது தான் இது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கே தெரியும் டிஃப்ரென்ஸ். ஸோ விக்ரம் லீடிங், நல்ல லீடிங்கு. சரியா? பாரு அடுத்து, மூணாவது திவ்யா, மூணாவது கமருதீன், நான்காவது திவ்யா, ஐந்தாவது வந்து பார்த்தீங்கன்னா அமித். ஓகே, இதுதான் ஸ்டாண்டிங். உங்களுடைய கருத்துக்கள்.